நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் சரியாக 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம்.
மலையாளத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகராக இருப்பவர் தான் டொவினோ தாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நடிகர். இவர் சமீபத்தில் ஒரு திரைப்படம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு திரைப்படத்தை பற்றி சொல்ல போனா இது ஒரு காமெடி படம், காமெடி என்டர்டெயின்மெண்ட் மூவி. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்துல இவர் ஒரு சினிமா நடிகரா, ஒரு சினிமா நடிகர் வேடத்துல இந்த ஒரு படத்துல வந்து நடிக்காரு. இதனாலேயே இந்த திரைப்படத்துடைய பெயர் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஸோ இப்போ இந்த வீடியோ சொல்ல வந்த விஷயம் உங்கள் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நடிகர் திலகத்துடைய ஒரு பெயர் மற்றும் அவர் வச்சிருக்கக்கூடிய புகழ் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி தேதியில் இருக்கக்கூடிய தமிழ் சினிமா நடிகர்கள் கூட அவங்க வந்து அந்தளவுக்கு புகழ் வந்து அடையலை. சிவாஜி சாரோட புகழை யாருமே முறியடிக்கலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய பெயரை மற்ற நடிகர்கள் வந்து சும்மா சாதாரணமாக யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு சம்பவம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்துருந்துச்சு. அதுக்கு நம்மளோட ரசிகர்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எதிர்ப்பு தெரிவித்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டு ஒரு வழியாக இறுதியாக அந்த ஒரு படத்துடைய பெயரை வந்து மாற்றம் பண்ணிட்டாங்க. ஏன்னா முதல்ல வந்து நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி அந்த படத்துடைய பெயர் வந்து வைக்கப்பட்டிருந்தது, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து அந்த படத்துடைய பெயர் மாற்றப்பட்டு நடிகன் அப்படின்னு சொல்லி வந்து மாற்றப்பட்டிருக்கு. இப்போ நான் இதை வச்சு பர்சனலாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிவாஜி சாருடைய பெயரை இந்த ஒரு நடிகர் பயன்படுத்தினார், ஓகே, அது மிகப்பெரிய குற்றம். அதுக்காக சிவியராக ஆக்ஷன் எடுத்து அந்த நடிகரை வந்துட்டு அவர் நடித்த அந்த படத்துடைய பெயரை வந்து நம்ம மாற்றம் பண்ண வச்சுட்டோம். இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய புதுமுக நடிகராக இருக்கட்டும், அதே சமயம் புதுமுகமாக வரக்கூடிய இயக்குநராக இருக்கட்டும், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் சிவாஜி சாருடைய பெயரை மட்டும் பயன்படுத்தாதீங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்ததான் இருந்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய புகழை குறிக்கக்கூடிய ஒரு படமாக அது இருக்கணும். அதே சமயம் அந்த படத்தில் சிவாஜி சாருடைய பெயர் மட்டும்தான் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கணும். மற்ற எந்த நடிகரையோ அரசியல் விஷயங்களோ மற்ற சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை வந்து அந்த படத்தில் வந்து இடம் வச்சிருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க அது வந்து சிவாஜி சாருடைய புகழை மட்டும்தான் குறிக்கிற மாதிரி இருக்கணும். இது வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட கருத்து. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து ஒரு சிவாஜி சாருடைய ரசிகர் தான். இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பற்றி புதுமுகமாக வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இல்லைனா புதுமுகமாக வரக்கூடிய நடிகர்களுக்கு இந்த ஒரு சம்பவத்தை வச்சு சிவாஜி சாருடைய ரசிகராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது மிகப்பெரிய விஷயம், எல்லாருமே பேச வேண்டிய ஒரு விஷயம். அதனால தான் 3 மாதத்துக்கு முன்னே நம்ம சேனல் சார்பில் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இப்போ ஒரு வழியாக வந்து படத்தோடைய பெயரை வந்து மாற்றம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால இந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கன்ஃபர்மேஷன் ஆன உடனேயே இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.